ஹாய், இன்னைக்கு இந்த வீடியோ காகித பூக்கள் பற்றின வீடியோ தான். காகித பூவை ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. காகித பூ, பேப்பர் பூ, தாழ்பூ அப்படின்னு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர். எங்கள் ஊரில் பேப்பர் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. பேப்பர் பூ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காகித பூக்கள் பெரும்பாலும் நிறைய பேர் விரும்புறதில்ல. ஏன் அப்படின்னா அதில் நிறைய முட்கள் இருக்கும், அதனாலேயே அது குத்திடும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் விரும்புறதில்ல. ஆனால் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அது கொத்து கொத்து அழகாக பூத்து நிற்கும். அது மட்டும் இல்லாமல் அது நிறைய நாள் நிற்கும். ஒரு ஒன் மந்த் பக்கத்தில் செடியிலே நிற்கும், வாடி வாடி போகாது. அதுக்கப்புறம் அதுவாகவே கொட்டி போயிடும். அந்த மாதிரி தான். அதுலேயும் இந்த போகன்வில்லா இந்த கலர் பாருங்கள். நான் இந்த பிளான்ட் வாங்கும்போது இது என்ன கலர்னு தெரியாமலே நான் வாங்கினேன். ஏன்னா இதோட இலை வித்தியாசமாக இருந்தனால சரி என்ன கலராக இருந்தா என்ன, இலை வித்தியாசமாக இருக்கே, நியூ வெரைட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு வாங்கினேன். அதில் உள்ள பூக்கள்லாம் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து ஒரு வயலட் கலரும் இல்லாமல் பிங்க் கலரும் இல்லாமல் அப்படி ஒரு கலர். இந்த பிளான்டில் ஃபுல்லாமே பூவாக தான் இருக்கும். எங்கெங்கே முட்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் கிளை போட்டு பூ வந்துகிட்டே இருக்கும். இந்த போகன்வில்லாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டம் கிடையாது. உரம் கொடுக்கணும், பூக்கள் பூக்கிறதுக்கு உரம் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அது சம்மர் ஸ்டார்ட் ஆகும், டிசம்பர் மந்த் ஸ்டார்ட் ஆனாலே அது பாட்டுக்கு பூத்துக்கிட்டே இருக்கும். சம்மர் முடிகிற ஒரு ஜூன் ஜூலை வரைக்கும் பூத்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு உரம் கொடுக்கணும், இல்லை ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், அப்போ தான் அது பூக்கள் பூக்கும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அது பாட்டுக்கு பூத்துக்கிட்டே இருக்கும். அதுவும் உடனே பூத்து முடிச்சிடாது, மாத கணக்கில் அப்படியே நின்று நின்று தான் அது காஞ்சி போகும். அதுவே ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஏன்னா பூக்கள் நிற்கணும் செடியில், அது பூக்கள் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். அதனாலேயே நான் போகன்வில்லா விரும்புவேன். அதனாலேயே ஒரு பத்து கலர் பக்கத்து பக்கத்தில் நான் வாங்கி வச்சுருக்கேன். எல்லாமே பூ பூ பூத்துட்டு தான் இருக்குது. அதுலேயும் இந்த ஒயிட் கலர் போகன்வில்லா இருக்கே, நான் அதை கட் பண்ணுறதே கிடையாது. அது எங்கெங்கே பிரான்ச்சஸ் போகுதோ அங்கங்கே பூ பூத்துட்டே இருக்கும். மற்ற எல்லா பிளான்ட்டையும் நான் கட் பண்ணி கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் விடுவேன். ஆனால் இந்த ஒயிட் கலர் போகன்வில்லா நான் கட் பண்ணவே மாட்டேன். ஏன் அப்படின்னா அது எங்கெங்கே அதோட கிளை போகுதோ அங்கங்கே எல்லாமே வரும். அந்த முட்கள் இருக்க எல்லா இடத்துலையுமே அதோட பிரான்ச்சஸ் வந்து பூ பூக்கும். அதனாலே எனக்கு ஒயிட் கலர் போகன்வில்லா ரொம்ப பிடிக்கும். போகன்வில்லா வந்து கட்டிங்ஸ் தான் ஈஸியாக வச்சு வந்துடலாம். கட்டிங்ஸ் வளர்த்துறது ரொம்ப கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஈஸியாக வைக்கலாம். போகன்வில்லாவை பொறுத்த பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப மெனக்கடணும், அதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஈஸியாக வளர்த்துக்கலாம். ரொம்ப நிறைய வீட்டில் நிறைஞ்ச மாதிரி பூ இருக்கணும், நிறைய பூ இருக்கணும், எப்போவுமே பூ இருக்கணும். சம்மர் டைம், குறிப்பாக சம்மர் டைமில் தான் அது பூக்கும் இருக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த போகன்வில்லா பிளான்ட்டை வாங்கி வைங்க, நிறையவே பூக்கும். அதில் இப்போ பார்க்குற இந்த கலர் வந்து பிஸ்கட் கலர். இதுவும் பூ தெரியாது, கலர் என்னென்னு தெரியாமல் தான் வாங்கிட்டு வந்தேன். இது பிஸ்கட் கலர். ஆனால் இப்போ தான் இது ஃபர்ஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் டைம் பூக்குது. ஒன் இயர் ஆயிடுச்சு இந்த பிளான்ட் வாங்கி. இந்த போகன்வில்லா பிடிச்சவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.